ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. 100 வருடங்கள்ல இல்லாத மிக மோசமான சம்பவம் சர்வதேச மார்க்கெட்டில் நடக்க போகிறது என புகழ்பெற்ற பொருளாதார நிபுணரும் ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தின் ஆசிரியருமான ராபர்ட் கியோசாகி எச்சரித்திருக்கிறார். உலக அளவில் மிகப்பெரிய பங்குச்சந்தை வீழ்ச்சி நடக்கப் போவதாகவும் எச்சரித்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டுல வரலாற்றில் மிகப்பெரிய பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்திக்கும் என அவர் கணித்திருக்கிறார். முதலீட்டாளர்களை எச்சரிக்கக்கூடிய அதே வேளையில குறைந்த விலையில பங்குகளை வாங்குவதற்கான பொன்னான வாய்ப்பு எனவும் கூறியிருக்கிறார். 1992ல சர்வதேச மார்க்கெட் கவிழ்ந்தது. இதனால மிகப்பெரிய அளவுல பொருளாதார சரிவு ஏற்பட்டது. இதை கிரேட் டிப்ரெஷன் என அழைத்தாங்க. இந்த வருடத்திலையும் அதே போல மோசமான சம்பவம் நடக்க போகிறது என ராபர்ட் கியோசாகி எச்சரித்திருக்கிறார். பங்குச்சந்தை உலக வரலாற்றில் இல்லாத மிக மோசமான சரிவை சந்திக்கும், தயாராக இருங்க. இப்படிப்பட்ட நேரத்துல உண்மையான பணமான தங்கம் வெள்ளியில முதலீடு செய்யுங்க எனவும் சொல்லியிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மெக்சிகோ, கனடா, சீனா ஆகிய நாடுகளுக்கு விதிக்கக்கூடிய வரிகளால தங்கம் வெள்ளி விலை குறையும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். உலக அளவுல பிட்காயினோட மதிப்பும் பெரிய அளவுல சரியும் என சொல்லியிருக்கிறார். தங்கம் வெள்ளியோட மதிப்பும் மிகப்பெரிய அளவுல குறையும் என சொல்லியிருக்கிறார். இதோட மதிப்புகள் குறைந்ததும் உடனடியாக அதுல முதலீடு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் எனவும் சொல்லியிருக்கிறார். கடன் அதிகரிக்கக்கூடிய அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். நாடுகளுக்கிடையே கடன் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கும் என சொல்லியிருக்கிறார். பொருளாதாரம் சரிந்தால் பொருட்களுடைய விலை குறையும். இதனோட அர்த்தம் நாம் பணக்காரர்கள் ஆவதற்கு இதுவே சரியான நேரம் எனவும் சொல்லியிருக்கிறார். பங்குச்சந்தையில் இருக்கிறவங்க இந்த வருடத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், இல்லைன்னா மிகப்பெரிய அழிவை நீங்க சந்திப்பீங்க எனவும் எச்சரித்திருக்கிறார்.